என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அப்பாவோட ஆசீர்வாதத்தோட ஷீரடி பயணம் ரொம்ப சிறப்பாக நடைபெற்றது. ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. உண்மையிலே சார், இந்த பயணம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பாபா நிறைய விஷயங்களை எனக்கு கற்றுக் கொடுத்துருக்கிறார். ஏன்னா நிறைய முறை நான் போகும்போதும் இந்த முறை நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுத்துருக்கிறார். அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள். கண்டிப்பாக உங்களோட பிரார்த்தனைகளை துவாரகமாயில் ரெண்டு நாள் வச்சு பிரார்த்தனை பண்ணோம். ரொம்ப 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 வைப்ரேஷன் அப்பா கொடுத்தாரு. அப்பாவோட வைப்ரேஷன் மட்டும் இல்லை, இன்னும் பல தெய்வங்களோட வைப்ரேஷன் நமக்கு கிடச்சிது. உண்மையிலேயே நிறைய புதிய இடத்த அப்பா காமிச்சார். அதாவது சாதாரணதெல்லாம் இல்லை, பழமையானது உண்மையாக. அதை அடுத்த வீடியோ எனக்கு வீடியோ போகிறதுக்கு அங்கே நேரம் இல்லை உண்மையிலே. அதனால தான் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன வீடியோ நான் ஷீரடியில் இருக்கிறேன்னு மட்டும் தான் போட்டேன். நிறைய வீடியோ, நிறைய அனுபவங்கள், நிறைய விஷயங்களை அப்பா எனக்கு காமிச்சார். அவ்வளோ பெரிய சந்தோஷம், அவ்வளோ பெரிய மன நிறைவு. அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள். நமக்கு எப்பயுமே ஒரு சின்ன சந்தேகம் இருக்குல்ல, அப்பா நான் வந்துட்டேன், நீங்கள் வந்து என் கூட இருக்கக்கூடாதான்னு. ரொம்ப சந்தோஷம். அப்பா நான் எப்பயும் உன் கூட இருக்கிறேன்டான்னு சொல்லுவார். அது இருந்தாலும் மனித புத்தி சந்தேகப்படும், இறைவனை சந்தேகப்படும். அப்படி தான் என்ன பண்ணேன், நமக்கு ஒரு சின்ன உதாரணம். நான் கடைசியாக கிளம்புறதுக்கு முன்னாடி, அதாவது செவ்வாய்க்கிழமை நமக்கு அங்கேருந்து கிளம்புற செவ்வாய்க்கிழமை ஈவினிங் தான் எனக்கு ஃப்ளைட்டு புனேயில். நான் காலையில் ஆரத்தியை பார்க்கறதுக்கு போகிறதுக்கு முன்னாடியே கேட்டேன், சாயப்பா இன்றைக்கி நான் இந்த சட்டை போட்டுருக்கிறேன், எல்லோ கலர் சட்டை, நீங்கள் இன்றைக்கி இந்த ட்ரெஸ்ஸை போட்டிங்கன்னா நான் வந்ததை சந்தோஷப்படுவேன்னு சொன்னேன். நான் ஒரு பெரிய அதிசயம் சாய்ராம். காலையில் ஆரத்தியை நம்ம எப்பயுமே துவாரகமாயில தான் ஆரத்தி பார்ப்போம். துவாரகமாயிட்ட போய் உக்காந்துட்டேன், ஆரத்தி நடக்குது. ஒரு ஒரு பரபரப்பு இருக்கும் நமக்கு எப்பயுமே அந்த ட்ரெஸ்ஸு போடுறது, இதுதான் எடுப்பாங்களான்னு. முதல்ல அப்பாவை குளிப்பாட்டுவாங்க, ஆரத்தியில் முடிஞ்சு குளிப்பாட்டி தொடச்சி எல்லாம் ரெடி பண்ணுவாங்க. ரெடி பண்ணிவிட்டு அந்த ட்ரெஸ் எடுக்கும்போது தான் பார்க்குறேன், அப்பா பெரிய விஷயம். அப்பாவுக்கு அந்த ஆரத்தி எல்லோ கலர் ட்ரெஸ்ஸு போட்டு நாம் என்ன நினைக்கிறோமோ அதை அப்படியே காட்டுவார் சாய்ராம் அப்பா. அதுக்கிட்ட அதுதான் பெரிய விஷயம். அந்த வீடியோ பின்னாடி வரும் பாருங்கள். நான் ஆரத்தி போகிறேன், துவாரகமாயில் உட்காந்த போது வீடியோ எடுக்க முடியாது. துவாரகமாயில் ஆரத்திலாம் முடிச்சுட்டு வந்து வெளியே வந்து அந்த எல்லோ கலர் ட்ரெஸ்ஸு உங்களுக்கு காட்டுறேன். நாம் நினச்சா அப்பா நமக்கு செய்வார். நாம் தான் அப்பாவை சந்தேகப்படுவோம், அப்பா நம்மளுக்கு சந்தேகப்பட மாட்டார். உண்மை, அது நூறு சதவீதம் உண்மை. அப்பாவை மனப்பூர்வமாக உணர்ந்து கொண்டவங்களுக்கு தெரியும். நான் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை நடந்த விஷயங்களை மட்டும் நான் உங்களுக்கு வீடியோ வரும் பாருங்களேன். பாபா எப்படி நம்மளை பேசுகிறத புரிஞ்சுக்கிறார்.
உண்மையிலே ரொம்ப சந்தோஷம். பாருங்கள், அப்பாவோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். இனி எல்லா அப்பா அங்கே இருந்த எல்லா கோயில்கள் வீடியோவும் இருக்குது, அதை எல்லாமே உங்களுக்காக போடுறேன், பாருங்கள் நீங்களும். ஏன்னா ஏதோ நான் மட்டும்தான் எல்லாத்தையும் சந்தோஷத்தான், நம் பெற்ற சந்தோஷம் எல்லாரும் பெறணும். அப்பா கிட்ட தான் வேண்டிக்கிறேன், அப்பாவோட ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கணும். அந்த அப்பா செய்த அந்த அற்புதத்தை பாருங்கள், ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. ஓம் சாய்ராம். சாய்ராம். இது நாங்கள் தங்கியிருந்த ஹோட்டலோட ரூம் நம்பர். நான் அறுநூற்றி அஞ்சில் தங்கியிருந்தேன். இதுதான் ஹோட்டல். இந்த ஹோட்டல் எங்கே இருக்குன்னா, அதாவது ஹோட்டல் நீங்கள் எப்படி எடுக்கணும்னா சாய்ராம் நல்லா தெளிவாக புரிஞ்சுங்க. பாபா ஆரத்தி போட்டால் நம்ம காதில் கேட்டால் நீங்கள் பாபா பக்கத்தில் தங்கியிருக்கிறீங்கன்னு அர்த்தம். நிறைய பேர் அந்த அந்த சவுண்டு கேட்கணும். ஆரத்தியோட சவுண்டு கேட்டால் நமக்கு பாபா பக்கத்தில் இருக்கிறேன்னு அர்த்தம். நான் மூணாவது மாடியில் இருந்தனால கீழே இறங்கி போகிறேன். நான் போகும்போது மணி நாலு மணி, கொஞ்சம் லேட் ஆகிடுச்சி. நாலு மணிக்கு எழுந்து போனேன். ஆரத்தியை ஆரம்பித்து இப்படி என் அப்பாவுக்கு நான் உள்ளே போய் உட்காந்து ஆரத்தியை பார்த்துட்டு வெளியே வரும்போது அதுக்கப்புறமா அப்பாவை குளிப்பாட்டுறாங்க. எனக்கு அப்போ தான் ஒரு சந்தோஷம், என்ன ட்ரெஸ் எடுப்பாங்களோ ஒரு ஆர்வம் இருக்குல்ல, குளிப்பாட்டி முடிக்கும் போது எடுக்கிற ஆர்வம் இருக்குல்ல, அந்த ஆர்வத்தோடு பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். நம்ம சொன்ன மாதிரி அப்பா இன்றைக்கி அந்த ட்ரெஸ்ஸு போடுவாரா இல்லை வேறு ட்ரெஸ்ஸு போட்டுருவாரா, ஒரு பயம். ஒரு அந்த எக்ஸாமில் எழுதிட்டு உக்காந்துருப்போம்ல, அந்த ஒரு பயம் இருந்தது. அப்பாவை குளிப்பாட்டும் போது பார்த்துருந்தேன். துவாரகமாயில போயிட்டு சாமி கும்பிட்றது எல்லாமே நடக்கும். துவாரகமாயில தான் நாம் உட்கார்றது எப்பயுமே. அப்பாவோட முகம் இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்டோன் மேலே உட்காந்துருக்கிற பாபா படம் இருக்கும். அவ்வளோ ஆர்வத்தோடு உட்காந்துருந்தேன். சரி ட்ரெஸ் பண்ணுறாங்களா இல்லையா பார்த்தீங்கன்னா தெரியும் உள்ள. நான் எப்பயும் துவாரகமாயில உட்கார அந்த டிவி ஸ்க்ரீனில் தெரியும். கொஞ்சம் அப்படியே பகல் ஆகுது. ஏன்னா ட்ரெ அவர் அப்புறமா குளிப்பாட்டி தான் போடுவாங்க. அதுக்காட்டி என்ன பண்ணாங்கன்னா, நம்ம வேப்ப மரம் பாருங்கள், அப்பா வேப்ப மரம் நம்ம துவாரகமாயில் அவ்வளோ அழகாக வளர்ந்துருக்கு. அந்த மாதிரி அப்பாவுடைய வேப்ப மரம் நமக்கு இங்கே வேப்பிலையே நிறையா கிடச்சிது இந்த வாட்டி. உள்ளே பார்த்தீங்கன்னா அதான் குருஸ்தானம். எல்லாம் சாமி கும்பிட்டு வராங்க பாருங்கள். வேப்ப மரத்துக்கு கீழே இருக்கிற அந்த இது குருஸ்தானம். வேப்ப மரத்துக்கு கீழே உட்காந்துருந்தாரு பாருங்கள். அந்த இடத்துல இருக்கிற அந்த அப்போ ஒரு சின்ன கோயில் மாதிரி இருக்குது. உள்ளே ஒரு படம் ஒன்று வச்சுருப்பாங்க, குருஸ்தானம்னுவாங்க அது பேர். இது சாவடி, அப்பா சாவடி. இது ஆண் பெண் ரெண்டு பேரும் தனியாக போகிற இடம். இந்த பக்கம் பெண்கள், அந்த பக்கம் ஆண்கள். நான் அதேமாதிரி நம்ம சாவடியிலே உட்காந்து பிரார்த்தனை பண்ணுவேன். ஏன்னா அங்கேயும் உட்காரத்துக்கு நமக்கு அனுமதி இருக்குது. காலியாக இருந்தேன்னா ஒரு மூலையில் உட்காந்து அப்பாவை பா இங்கே இருக்கிற படம் தான் நான் எல்லாருக்கும் கொடுக்குறது சார். இதுக்குள்ளே இருக்கும் பாருங்கள் படம், சாவடியில் இருக்கிற படம் அந்த ஒரிஜினல் படம் தான் நான் எல்லாருக்கும் கொடுத்துன்னு இருக்கிறேன். சாவடிக்கு நீங்கள் போனீங்கன்னா பார்க்கலாம் பாபாவோட அந்த ஒரிஜினல் படம். நான் இப்போ நிறைய பேருக்கு அனுப்பியிருக்கிறேன். அந்த ஒரிஜினல் படம் இது உள்ளே இருக்கும், பார்த்தா உங்களுக்கு தெரியும். அவ்வளோ வைப்ரேஷன். பாபா இங்கே தூங்கணும் தானே பாருங்களேன். உண்மையிலேயே அந்த எல்லோ கலர் ட்ரெஸ்ஸை போட்டோன்னே எனக்கு என்ன அறியாமல் கண்ணில் ஒரு தண்ணீர் வந்துடுச்சு. அப்பா நான் சொன்ன ஒரு சின்ன விஷயத்தை கூட அப்பா நீங்கள் நிறைவேற்றி கொடுத்துட்டீங்களே, ரொம்ப சந்தோஷம் சொல்லி அப்படியே ஓடி வந்து துவாரகமாயில இருக்கிற உள்ள அந்த பாபாவை பார்த்து அவருக்கு பெரிய நன்றி சொல்லிவிட்டு அவர் பாதத்தை தொட்டு துணியை தொட்டு நம்ம பாபாவை அவ்வளோ ஒரு சந்தோஷமாக வாழ்த்தினேன். அப்பாவுக்கு கொடான கோடி நன்றிகள். கண்டிப்பாக உங்களோட பிரார்த்தனைகளை வச்சுட்டேன். அடுத்த வீடியோவில் உங்களுக்காக அந்த விறகு கட்டை வாங்கி போட்ட வீடியோ வரும் சாய்ராம். நாங்கள் போன கோயில் ஒவ்வொன்றா வரும். ஓம் சாய்ராம். நான் அன்றைக்கி போட்டிருந்த எல்லோ கலர் ட்ரெஸ் இதுதான் சாய்ராம். அப்பாவோட ஆசீர்வாதம் கிடச்ச உடனே ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். நம்ம சொன்னதை உடனே செஞ்சு காமிச்ச அப்பா உயிரோடு இருக்கிறார் சாய்ராம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.